இது கதையோசை Deepika Arun வழங்கும் Washingtonil Thirumanam. எழுதியவர் Saavi. முன்னுரை. 22 வருடங்களுக்கு முன் நானும் நண்பர்கள் சிலரும் திருவையாற்றில் நடைபெற்ற தியாகையர் உற்சவத்துக்கு போயிருந்தோம். காவிரி படித்துறையில் இறங்கி ஸ்நானம் செய்து கொண்டிருந்த போது நாலைந்து வெள்ளைக்காரர்கள் தண்ணீரில் இறங்கி முகம் கழுவிக் கொண்டிருப்பதைக் கண்டோம். தென்னையும் வாழையும் மண்டிய காவிரி கரை சூழ்நிலையில் சட்டை களைந்த சங்கீதக்காரர்களுக்கும் விபூதி பூசிய ரசிகர்களுக்கும் இடையே அந்த வெள்ளைக்காரர்கள் சற்றும் பொருத்தமில்லாதவர்களாய் காணப்பட்டனர். சிறிது நேரம் அவர்களையே உற்று பார்த்துக் கொண்டிருந்தேன். என்ன பார்க்கிறீர்கள் என்று கேட்டனர் நண்பர்கள். இந்த இடத்தில் இவர்களை காணும்போது விசித்திரமாயிருக்கிறது என்றேன். நம்முடைய கர்நாடக சங்கீதத்தின் பெருமை அத்தகையது, வெளிநாட்டுக்காரர்களையும் கவர்ந்திழுக்கும் சக்தி வாய்ந்தது என்றார் நண்பர்களில் ஒருவர். ஒரு வருடம் தியாகையர் உற்சவத்தை வெளிநாட்டிலேயே கொண்டு போய் நடத்தினால் எப்படி இருக்கும் என்றேன். ரொம்ப வேடிக்கையாய்த்தான் இருக்கும். அதுவும் இம்மாதிரி ஒரு நதிக்கரையில் நடத்த வேண்டும். அங்கே தியாகையருக்கு ஒரு கோவில் கட்டி அந்த சந்நிதியில் அந்த நாட்டவர்களும் நாமும் சேர்ந்து உட்கார்ந்து பஞ்சரத்ன கீர்த்தனங்கள் பாட வேண்டும் என்றனர் நண்பர்கள். அவ்வளவுதான். பெரும் வாயை மெல்லும் என் போன்ற எழுத்தாளர்களுக்கு அவல் ஒன்று கிடைத்தால் போதாதா? அதிலிருந்து என் கற்பனையை ஓடவிட்டேன். அது எங்கெல்லாமோ சுற்றி அலைந்தது. என்னென்னவோ எண்ணங்களெல்லாம் உருவெடுக்கத் தொடங்கின. முழு நீள நகைச்சுவை தொடர் ஒன்று எழுத வேண்டும் என்று பல ஆண்டுகளாக ஆசைப்பட்டுக் கொண்டிருந்த லட்சியம் கடைசியாக காரியத்தில் நிறைவேறப் போகிற காலம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்த போது உள்ளம் உற்சாகத்தில் மிதந்தது. அடுத்த கணமே காவிரிக்கரை, கர்நாடக சங்கீதம் எல்லாம் இரண்டாம் பட்சமாகி விடுகின்றன. தொலைவில் ஷேக் சின்ன மௌலானாவின் நாதஸ்வர இசை ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஒலியே என் கற்பனைக்கு பின்னணியாகவும் அமைந்து விடுகிறது. மறு நிமிடமே மானசீகமாக வெளிநாடுகளுக்கு பறக்கிறேன். நான் போகும் இடங்களுக்கெல்லாம் அந்த நாதஸ்வர இசையும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. சிறுகதைகள் எழுதலாம், தொடர்கதைகள் எழுதலாம், நகைச்சுவை பொருந்திய சிறு சிறு கதைகளும் கட்டுரைகளும் கூட எழுதலாம். பல பேர் எழுதியிருக்கிறார்கள், எழுதி வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். ஆனால் நகைச்சுவையுடன் கூடிய நீண்ட தொடர்கதைகளோ தொடர் கட்டுரைகளோ எழுதுவது அவ்வளவு எளிதல்ல. தமிழில் கல்கியும் SVVயும் எழுதினார்கள். அவர்களுக்கு பின்னர் நகைச்சுவையுடன் எழுதுபவர்கள் அரிதாகிவிட்டார்கள். முழு நீள நகைச்சுவை தொடர்கதை ஒன்று எழுத வேண்டும் என்ற ஆசை வெகு காலமாக என் உள்ளத்தில் இருந்து வந்தது. அதற்குரிய திறமையும் காலமும் வரவேண்டாமா? எதை பற்றி எழுதுவது, எப்படி எழுதுவது என்ற கவலையிலேயே காலம் போய்க் கொண்டிருந்தது. இந்த சமயத்தில்தான் வால்ட் டிஸ்னி தயாரித்த ஆப்சன்ட் மைண்டட் ப்ரொஃபசர் எனும் ஆங்கில படம் சென்னைக்கு வந்தது. அந்த முழு நீள நகைச்சுவை படத்தை இருமுறை கண்டு களித்தேன். படம் முழுவதும் சிரித்து ரசிக்கும்படியாக அந்த படத்தில் அப்படி என்னதான் இருக்கிறது என்று யோசித்தேன். விஷயம் அப்படி ஒன்றும் பிரமாதமாக இல்லை. ஒரு புரொஃபசர் தம்முடைய விஞ்ஞான திறமையால் ஃபிளபர் எனும் பறக்கும் ரப்பரை
Sample complete. Ready to continue?